வாங்க, இன்னைக்கு எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் காயை பறிச்சுட்டு போகலாம். ரொம்ப நாளாவது தோட்டத்துக்கு வந்து. வாங்க போய் பார்க்கலாம். முள்ளு கத்திரிக்காயெல்லாம் முத்திருச்சு, பார்ப்போம். கண்ணாடி உடல மாதிரி இருக்கு. சோளம் அறுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சோளம் அறுத்துக்கலாம். முள்ளு கத்திரிக்காய் கலர் அழகாக வந்துருக்கு. செம்பருத்தி பூத்துருக்கு, காஞ்சிருச்சு, வீணா போயிடுச்சு. மழை பெஞ்சிருக்குங்க. கீழே பார்த்து புல்லாக இருக்கு. ஏய், இந்த புறம் பூ பூத்துருக்கு. நான் வந்து 4-5 நாளாக ஆகுது தோட்டத்துக்கு. அருமையாக பூத்துருக்கு. கொய்யா கன்று சாஞ்சிருச்சு. எங்க இருக்கு? இங்க இருக்கு. காஞ்சிட்டோ. ஐயே, இன்னும் கொஞ்சம் முன்னாடியே அறுத்துருக்கணும். இது வந்து நாட்டு சோளம். இதுக்கு ஒரு கத்தி கையாலே உடச்சிட்டு அவிச்சிடலாமா? வேற ரெண்டு தான் இருக்கா? நிறைய இருந்துச்சு. இந்த இருக்கு. சோளம் போட்டா அரிக்குமே. செம்பருத்தி பூ, சரி கனாம்பரம் பூ பூத்துருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. அவ்வளோதாங்க, சோளம் அறுத்தாச்சு. இது 2 நாளைக்கு முன்னாடியே அறுத்துருக்கணும். நான் வராததுனால எல்லாம் காஞ்சி போச்சு. இதுவும் பரவாயில்ல, இதையும் அவிச்சு சாப்பிட்றலாம். வாங்க அடுத்தது கத்திரிக்காய் பார்ப்போம். ரெண்டாவது கத்திரிக்காய் அறுத்துட்டு வந்து இது இடையில வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரங்க வந்து அறுத்துட்டு வந்துட்டாங்க. அதனால நான் வரல. நிறைய காய்ச்சிருக்கு. ஆனால் ஒருத்தங்க அட்ரஸ் அவங்க கத்திரிக்காய் அறுத்துக்கலாங்க. பிஞ்சு கத்திரிக்காவாக அழகாக இருக்குது. ஒருத்தங்க வந்து விதை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அட்ரஸ் அனுப்ப சொன்னால் மட்டும் அனுப்ப மாட்டாங்க. எப்படி நான் அனுப்புறது? இங்கெல்லாம் நேற்று நல்லா மழைங்க, அதனால இன்னைக்கு தண்ணி ஊற்றவே இல்லை. நைட்டு நல்லா மழை பெஞ்சிச்சு.
எது விதைக்க விட்ருக்கீங்கன்னு தெரியலையே. நான் பாட்டுக்கு எல்லாத்தையும் கடை கடை அறுத்துட்டு வந்துட்டேன். தட்டில் தட்டில் தக்காளி அறுத்துக்கலாம். பாருங்க, இதுதான் லாஸ்ட்டாக ஒரே ஒரு செடி தான் இருக்குது. எவ்வளோ காய் காய்ச்சிருச்சு, நிறைய காய் காய்ச்சிருச்சுங்க. சூப்பராக. இது பார்த்தீங்கன்னா நாட்டு தக்காளி. பாக்கி எல்லாம் செடியெல்லாம் அரிச்சரைஞ்சிருச்சு, எல்லாம் காய்ச்சி ஓஞ்சிருச்சு. இன்னும் கத்திரிக்காயும் கொஞ்சம் கொத்தரங்காயும் தான் காய்ச்சிட்ருக்கு. பரங்கிக்காயும் அரிச்சரைஞ்சாச்சு. ரொம்ப காடு மாதிரி மண்டிட்டு அதுதான். இன்னும் ஒரு நாள் பறிக்கலாம் தக்காளி. பாருங்க, இந்த வெண்டைக்காய் செடி நல்லா ஹைட்டாக போணுச்சு. அதை பிடிச்சி கட் பண்ணி விட்டுட்டோம். அதுலேருந்து காய்ச்சிட்டு இருக்கு ஒன்று ரெண்டு. அவ்வளோதாங்க. லாஸ்ட்டாக கொத்தரங்காய் அறுத்துக்கலாம். இது வேற பிஞ்சு கொத்தரங்காய் அழகாக இருக்குது, நல்லா இருக்குது டேஸ்ட்டாக. ஆனால் செடி வந்து ஹைட்டாக போக முடியாமல் எல்லாம் வளைஞ்சு விழுந்துருச்சு மழையில். இது கொஞ்சம் தான் வேறு மாதிரி சரியா வேண்டியதான். ஆசைக்கு காய்ச்சிருச்சு தோட்டம் வச்சு. ஒரு பொரியலுக்கும் பத்தாது. எங்கே போகுது? அதில் உள்ள காயெல்லாம் அறுத்தாச்சு. இவ்வளோதான் கொத்தரங்காய் இவ்வளோதான் இருக்குது. வெண்டைக்காயும் இவ்வளோ, தக்காளி, கத்திரிக்காய், சோளம். இன்றைக்கி அறுவடை முடிஞ்சிருச்சு. இன்னொரு வீடியோவோட சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Kalai kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ சந்திப்போம். Tata, bye.